கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவர் யோசேப்பையும் மரியாளையும் கணவன் மனைவியாக நியமித்தார். ஆனால் இந்த மரியாளோ கர்ப்பமானாள். இந்த செய்தி இந்த யோசேப்புக்கு தெரிய வருகிறது. மனம் பேதளிக்கிறான். குறுகின புத்தி உள்ளவனாக இருப்பானே என்றால் தடாலடி முடிவு, அவ எனக்கு வேண்டாம் அப்படிதான் சொல்லுவான். குறுகின புத்தி என்றால் ஷார்ட் டெம்பர், யோசிக்காதவர்கள். ஆனால் இது யோசேப்பிட்ட பிடிச்ச காரியம், அவன் யோசித்து கொண்டிருந்தான், சிந்தித்து கொண்டிருந்தான். வசனம் சொல்லுகிறது, what can I do, என்ன செய்ய? ஒரு பக்கம் இப்படி ஒரு நிலை, நம்ம இணைவதற்கு முன்பதாகவே அவள் கற்பம், உலகம் என்னை பார்த்து என்ன நினைக்கும், சிந்திக்க ஆரம்பித்தான். அப்பொழுதுதான் ஆண்டவர் அவனோடு கூட இடைப்பட்டார். தனிப்பட்ட வாழ்க்கையிலே குழப்பமான நிலைகள் வரும் பொழுதெல்லாம் தேவனுடைய பாதபடியிலே அமர்ந்து நீங்கள் சிந்திக்க ஆரம்பியுங்கள். உங்க சிந்தனையிலே ஆண்டவர் இடைபடுவார். அந்த குழப்பத்திற்கு தேவையான விடுதலை வாழ்வை அவர் தருவார். போக்கை உண்டு பண்ணுவார், வழியை அவர் தருவார். அவருடைய பாதபடியில சிந்திங்க. இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளே இருக்கு வந் இருக்கும் என்றால் மிகவும் நெருக்கமான காரியங்களாக இருந்தாலும் நமக்கு ஒன்று ஒரு பெரிய ஆச்சரியமான காரியங்களை செய்வதற்கு ஆண்டவர் போதுமானவர். ஆண்டவர் ஒரு போக்கை உண்டு பண்ணுவார். சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவர் கர்ப்பவதியாய் இருப்பதற்கு என்ன காரணம் என்பதையும் அவர் விளக்கினார். என கண்பானவர்களே, தனிமையாக உட்கார்ந்து தியானம் பண்ணுவதும் சிந்திப்பதும் தேவனுக்கு உகந்த ஒரு காரியம். கவலைப்படுவதல்ல. சிந்தனை என்பது வேறு, கவலை என்பது வேறு. இவர் சிந்தித்தார். கர்த்தர் விளக்கம் கொடுத்து ஒரு பெரிய காரியத்தை செய்தார். நல்ல ஆண்டவரே, குழப்பமான நிலைகள் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் தனியாக உட்கார்ந்து சிந்தித்து வேதவசனத்தின் மூலமாய் விடுதலையை அனுபவிக்கத்தக்கதான கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.